நாம போறது யாத்திரைக்கு, எதுக்கு அங்க பெரிய உருட்டு? நமக்கு அடி வாங்குறவங்க இவங்க அவங்கன்னு பிரிச்சு பார்க்க மாட்டோம். எந்த காவியா இருந்தாலும் ஒரே அடிதான். ஒரு ஆளுநர் மாளிகைக்குள்ள நுழைஞ்சு அவர் முன்னாடி பயமே இல்லாம என் சமூகத்திற்கான நீதி ஒருத்தர் உரத்த குரல்ல கேட்கிறாருன்னா அவர் எந்த கட்சிக்காரரா இருந்துட்டு போறாரு? உடனே பிடிச்சி உள்ள போறாங்கன்னா கிடையாது. ஆனா வழக்கு பதிவு பண்றதனுடைய அடையாளம் என்ன? உன்னை நாங்க எதுக்குறோம், நீ ஓட்டுக்கு எந்த ஏரியா பக்கம் வராத, ஏன்னா நீங்கள் எங்கள் இனத்தின் எதிரி என்பதுதான் இதன் பொருள். நான் அப்படிதான் பாக்குறேன். வணக்கம் தோழர்களே. வழக்கம் போலதான் நம்ம அண்ணாமலை போய் முட்டி மோதி மூஞ்சில மிதி வாங்கி கடைசியில பொடனி அடி வாங்கி ஒரு கேஸ் ஆயிருக்கு. போனமா வந்தமான்னு போயிருக்கணும். நாம போறது யாத்திரைக்கு, எதுக்கு அங்க பெரிய உருட்டு? என்ன தமிழ்நாட்டுக்குள்ள போறீங்கிறத மறந்துடக்கூடாது. பீகாரோ ராஜஸ்தான் பக்கமோ ஏதாவது போனா கூட மக்கள் பேசாம விட்டுருவாங்க. இங்க எல்லாம் உட்கார வச்சு உடனடியா ரியாக்ட் பண்ற மக்கள் இருக்கிற மாநிலம். இங்க எல்லாம் ஓவரா அளந்து விடக்கூடாது, உருட்டக்கூடாது, கம்பி கட்டுற கதையெல்லாம் இங்க சொல்லக்கூடாது. ஏன்னா உடனே ரியாக்ட் பண்ணுவோம். இங்க என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு போனவர் போனமா வந்தமான்னு வந்திருக்கணும். எப்படியும் 2 கிலோமீட்டர் நடப்பாரு, 10 நாள் லீவ் எடுப்பாரு, அப்புறம் டெல்லியில போய் 4 மிதி வாங்குவாரு, அப்புறம் திரும்ப வந்து இங்க வாயை மூடிட்டு இருப்பாரு, அப்புறம் திரும்ப வளருவாரு, திரும்ப மிதி வாங்குவாரு. இதுதான் அண்ணாமலையினுடைய ட்ரெண்ட். அவர் செட் பண்ண ட்ரெண்டே அதான். இதுல என்ன ஆகி போச்சுன்னா, தர்மபுரி பள்ளிப்பட்டு மாதா கோயிலுக்குள்ள போய் நான் அப்படிதான் நுழைவேன் அப்படின்னு போனார் இல்லையா, புடஞ்ச அடிச்சு சின்ன பசங்க விரட்டி விட்டானுங்க இல்லையா, அந்த இஷ்யூல நேத்து அவர் மீது 3 வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. 3 பிரிவுகளில் வழக்குகள் பதிவாயிருக்கு. அந்த மக்கள் மொத்தமா திரண்டு போய் கம்ப்ளைண்ட கொடுத்து ஒழுங்கு மரியாதையை அவன் மேல வழக்கு போடுங்க, கேஸ் எடுங்க, கலவரத்தை தூண்டுறதுக்கான வேலையை பார்க்கிறார் அப்படின்னு கடுமையான அவர் மீது வழக்க போட்டிருக்கிறாங்க அப்படின்ற செய்தி வருது. இதுக்கெல்லாம் தாண்டி நம்ம தினம் மலம் இருக்கு இல்லையா, அதென்ன நம்ம தினம் மலம் இருக்குல்ல, அந்த தினம் மலம் ஒரு முட்டு கொடுத்துருக்கு. முட்டுனா முட்டு, உங்க வீட்டு முட்டு எங்க வீட்டு முட்டு இல்லைங்க, முரட்டு முட்டு கொடுத்துருக்கு அண்ணாமலைக்கு. அது என்னன்னு பார்க்கணும்ல. நமக்கு அடி வாங்குறவங்க இவங்க அவங்கன்னு பிரிச்சு பார்க்க மாட்டோம். எந்த காவியா இருந்தாலும் ஒரே அடிதான் ஓட விடுறது நம்ம வழக்கம். அதுல என்ன அண்ணாமலை வேற தினமலர் வேறயா வச்சு செய்வோம். அதுலயும் இந்த இஷ்யூக்கு பின்னாடி தினமலர் பல அரிய கண்டுபிடிப்புகளை செய்திருக்கிறார், தோண்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த தோண்டி எடுத்த அரிய கண்டுபிடிப்புகள் ஒண்ணு, அந்த கேள்வி கேட்ட பையன் திமுக இளைஞர் அணியில பொறுப்பு கேட்டு விண்ணப்பிச்சிருக்கிறாரு, அந்த பொறுப்புக்காக இந்த மாதிரி செஞ்சிருக்காரு அப்படின்னு உருட்டி விட்டுருக்கிறாங்க தினமலர்ல.
இது பழக்கம் தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு உருட்டு இருக்கு, ஞாபகப்படுத்தவா? நம்ம ஆளுநர் இருக்காரு, அதாங்க RSS Ravi, RSS Ravi rummy Ravi அவர்கள் நீட்ல பாஸ் பண்ண குழந்தைங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைக்கிறார். அரசு பள்ளி பிள்ளைங்கல்ல, தனியார் பள்ளிகளில் படிச்சு காசை கட்டி பிராக்டிஸ் பண்ணி அதுல ஜெயிச்சிருக்கிற குழந்தைங்க எல்லாம் கூப்பிட்டு அவர் ஒரு மீட்டிங் நடத்தினாரு. முகத்தாட்சணைக்காக எல்லாரும் போய் ஆளுநர் மாளிகையில் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப திடீர்னு ஒருத்தர் எந்திரிச்சு, ஏன் நீட்ல இவ்வளவு பேர் செத்து போன பிறகு அதுக்கு ஏன் நீங்க கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு கேட்டதுக்கு, நோ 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 நோ, ஒருபோதும் அதை செய்ய மாட்டேன், போட்டி போட்டியா இருக்கணும்னு உருட்டினவர் தான் நம்ம ஆளுநர். அன்னைக்கு இந்த காவி கும்பல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை வெளியிட்டாங்க. அவர் பத்திரிகையாளர்கிட்ட பேசுறாரு, ஏங்க நான் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, சேலம் உருக்காலையில வேலை பார்க்குற ஒரு தொழிலாளி, எனக்கு நல்ல சம்பளம் வருது, அதை வச்சு என் பிள்ளைய நான் வெளியே 3 லட்சம் 6 லட்சம் பணம் கட்டி என் பிள்ளைய ட்ரைனிங்க்கு அனுப்பி கோச்சிங்க்கு அனுப்பி இன்னைக்கு டாக்டர் அந்த இதுல நீட்ல பாஸ் பண்ண வச்சுட்டேன். என்ன மாதிரி எல்லாரும் இருக்க முடியுமா? அப்ப பணம் கட்ட முடியாத டாக்டர் கனவு இருக்கிற நல்லா படிக்க முடிஞ்ச ஆயிரக்கணக்கான குழந்தைகள் சார்பா நான் கேட்கிறேன் இந்த கேள்வியை, நீட் எதுக்கு? நல்லா படிக்கிற பிள்ளைங்க படிச்சு பாஸ் பண்ணி போகட்டுமே அப்படின்னு அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. உடனே இந்த காவி கும்பல் என்ன சொல்லுச்சு, திமுக காரர் இருந்தாலும் திமுகவுல இருந்தனாலதான் இந்த மாதிரி பேசியிருக்காரு, அவர் திமுக காரர் தெரியுமா அப்படின்னு உருட்டுச்சு. அப்பையும் நம்ம இதே தான் கேட்டோம், திமுக இருந்தா என்ன, அதிமுகவா இருந்தா என்ன, communist ஆ இருந்தா என்ன? ஒரு ஆளுநர் மாளிகைக்குள்ள நுழைஞ்சு அவர் முன்னாடி பயமே இல்லாம என் சமூகத்திற்கான நீதியை ஒருத்தர் உரத்த குரல்ல கேட்கிறாருன்னா அவர் எந்த கட்சிக்காரரா இருந்துட்டு போறாரு? அதானங்க சரி. என் ஊர்ல 20-22 பிள்ளைங்க செத்து போயிருக்கிறாங்க. நீட்டுன்ற அரக்கனை பார்த்தே மிரண்டு போயிருக்கு இந்த சமூகம். கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு இருக்க ஒரு கூட்டம். இத ஒருத்தர் தைரியமா அதிகார வர்க்கத்தினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் முன்னாடி போய் நின்னு ஒரு கேள்வியை ரைஸ் பண்றாருன்னா அதுக்கு தைரியம் வேணும், சமூக அக்கறை வேணும், பொறுப்புணர்வு வேணும். அது அந்த தொழிலாளி கிட்ட இருந்தது. அவர் கேட்டாரு, அதுக்கு இந்த கும்பல் மிரண்டுச்சு. மிரண்டுட்டு என்ன ஆகி போச்சு? தமிழ்நாடே ரியாக்ட் பண்ணுது அவருக்கு சப்போர்ட்டா. தமிழ்நாடே கேள்வி கேட்டுச்சு அந்த கேள்வியை. உடனே அவர் திமுக காரர்னாரு. ஏங்க, திமுக காரர் இருந்து கேள்வி கேட்டா என்ன அவ்வளவு கொலை குத்தமா? திமுக காரர் கேள்வி கேட்கணுன்றதான் எங்களுடைய ஆசையே. ஏன் தெரியுங்களா? ஒரு சமூக நோக்கத்தோடு தோற்றுவிக்கப்பட்ட ஒரு அமைப்பு திமுக. பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் எல்லாரும் ஒரு பெரும் லெஜண்ட் குரூப் சேர்ந்து இந்த கட்சியை உருவாக்குனாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க முதல் கேள்வி கேட்கறதுக்கு நீங்க ஏங்க அது ஒரு பெரிய பிரச்சனையாக்குறீங்க? கேள்வி கேட்கலன்றதான் நானும் பிரச்சனையா பாக்குறேன். இன்னும் பலருக்கு வரலாறு தெரியணும், புவியியல் தெரியணும், அரசியல் தெரியணும், சமூக நீதி தெரியணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த கேள்வியை திமுக கேட்டிருந்தா நான் வரவேற்பேன். சும்மா ஆட்சியை பிடிச்சு உட்கார்றது இல்ல அரசியல்.
எதிரிகள்கிட்ட அரசியலா கேள்வி கேட்க தெரிந்த இளைஞர்கள் கட்சியில இருக்கணும். அப்படி இளைஞர்கள் இருந்த ஒரு கட்சி தான் இந்த திமுக. மிகப்பெரிய போராட்டத்தை செய்து ஆட்சிக்கு வந்த கட்சி இந்த திமுக, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை அந்த அப்பா தொழிலாளிய பயங்கரமா அந்த தினமலர் ஓட்டுச்சு. அன்னைக்கு இருந்த காவிகள் எல்லாம் அவர் திமுக இருக்கட்டுமேயா, உன் வீட்டுக்குள்ள உன் அதிகார மையத்துக்குள்ள வந்து உன்னை நிக்க வச்சு கேள்வி கேட்க முடியும்னா அவங்க யாரா இருந்தாலும் எங்க ஆளு இல்லையா, அவங்க எந்த அமைப்பா இருக்கட்டும், அவங்க மக்களுக்கானவர்கள் இல்லையா அப்படின்னு அன்னைக்கு நம்ம பேசணும். அதே தான் இன்னைக்கும். இந்த பையன் கேள்வி கேட்டார்ல, கார்த்திக்ன்ற பையன், அவர் வந்து இந்த கோயிலினுடைய இளைஞர் அமைப்புல செயல்படுறாரு. இந்த மாதா கோயில இளைஞர் அமைப்புல நின்று செயல்பட்டு இருக்கிற ஒரு இளைஞர். இப்ப இந்த இளைஞர்களும் மற்ற இளைஞர்களும் சேர்ந்துதான் கோயிலுக்குள்ள வரவிடல. அதை தினமலரே எழுதுது. இந்த 4 பேர் நின்று கேள்வி கேட்டோம்னா எல்லா இளைஞர்களும் சேர்ந்துட்டு கேள்வி கேட்டாங்கன்னு எழுதுது. ஊர் மக்கள் ஊர் இளைஞர்களும் சேர்ந்து கேள்வி கேட்டார்கள். பரவாயில்லையா, முன்ன பின்ன முரண்பாடா இருந்தாலும் உண்மைய வாய் உளறி சொல்லிடுற பாரு, அந்த இடத்துல உன்னைய மன்னிச்சு விடுறேன் போ. அப்ப எல்லா இளைஞர்களும் சேர்ந்துகிட்டு தான் எதுக்கு இங்க வர்றேன்னு கேள்வி கேட்கிறாங்க. நியாயமான கேள்விங்க. இவர் தானே சொன்னாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நம்ம சர்ச்சுக்குள்ள போக முடியுமா, நம்ம மசூதிக்குள்ள போக முடியுமா, நாமெல்லாம் அப்படி இருக்கும்போது நம்மளெல்லாம் அவங்க துரத்தி அடிக்கும் போது கோயிலுக்குள்ள எதுக்கு அவங்க வரணும்? யார் நினைச்சாலும் சர்ச்சுக்குள்ள போய் சாமியை கும்பிடலாம், எந்த சர்ச்சுக்குள்ளையும் உள்ள விட மாட்டேன்னு சொன்னதா நான் பார்க்கல. ஏன்னா நான் கிறிஸ்தவ இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சிருக்கேன். நான் எங்க போனாலும் அங்க இருக்கிற பெரிய தேவாலயங்கள், பெரிய கோயில்கள், மசூதிகள், நூத்துக்கணக்கான கோயில்ல சாமி கும்பிடுறவங்கள விட நான் தான் அதிகமான கோயில்களை சுத்தி பார்த்தாலு அந்த கோயில்ல என்ன விசேஷம், என்ன முக்கியமான விஷயம் இருக்குன்னு சுத்தி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வருவேன். அதிகமான கோயிலுக்கு போனதே நான் தான். எல்லா மத கோயில்களுக்கும் போயிருக்கேன். எந்த கோயிலுக்குள்ளேயும் யாரையும் வர வேண்டாம் என்று யாரும் சொன்னதில்லை. எனக்கு சொந்த அனுபவம் இல்லை அப்படி. ஆனா உங்களுக்கு ஒரு அரசியல் பண்ணணும், அதை வச்சுக்கிட்டு நீங்க காக்கா ஓட்டணும், அதுக்காக இப்படி ஒரு இது. அப்ப உள்ள போனோடனே இளைஞர்கள் பிடிச்சி எகிர்றான். எகிரி அடிச்சுட்டு நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்தவன், அங்க குக்கியிட மக்களை கொலை செஞ்சதை வேடிக்கை பார்த்தவங்க, நூத்துக்கணக்கான பெண்களை பாலியல் வல்லுறவு செஞ்சதை வேடிக்கை பார்த்த கும்பல் இன்னைக்கு இங்க வந்து எதுக்கு நாடகம் போறேன்னு கேட்பான்ல. அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குல்ல அந்த சின்ன பசங்களுக்கு. அது மட்டுமா கேட்டாங்க, ஏன் சாமானிய மக்களுக்கான உரிமைகளை தொடர்ந்து மறுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இந்த கேள்வி பொதுவான கேள்வி, கிறிஸ்தவர்களுக்கான கேள்வி மட்டும் இல்ல, பொதுமக்களுக்கான கேள்வி. ஒடுக்கப்படுகிற, பிற்படுத்தப்படுகிற, மிகவும் பிற்படுத்தப்படுகிற, அது மலைவாழ் பெண்களா இருக்கிற எல்லாருக்குமான கேள்வி இந்த கேள்வி. அது மலைவாழ் மக்கள், பெண்கள் எல்லாருக்குமான கேள்வி இந்த. அதை கேட்டாங்க அந்த பையன், திமுக இளைஞர் அணிக்காக பதவிக்காக இப்படி செய்யற, பதவிக்காக செய்யறாருனே வச்சுக்கவே, செஞ்சுட்டு போட்டோம். கரெக்டாவே எடுத்தாரு, கரெக்டா தானே வாதிட்டாரு. ஆனா ஒரு தலைவரா இருக்க உங்களுக்கு தானே தகுதி இல்ல. நீங்க என்ன பண்ணீங்க? 10,000 பேர் திரட்டிட்டு வந்து நான் இங்க தர்ணா பண்ணுவேன், அப்ப நீ என்ன பண்ணுவ? இன்னொரு மதத்துடைய கோயில்ல ஊருக்கு பொதுவா இல்லாத ஒரு குறிப்பிட்ட தேவாலயமாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய கோயிலுக்குள்ள இந்திய அரசியல் சாசன சட்ட பிரகாரம் அது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, அதுக்குள்ள போயிட்டு நான் போவேன் இல்லை. உண்மையிலே நீங்க நார்மலான சாதாரண ஆளா இருந்தா உள்ள விட்டுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே நின்னுகிட்டு 1000 திருட்டுத்தனத்தை செஞ்சு 2000 முடிச்ச போட்டு விட்டு எல்லா சமூக மக்களுக்கு இடையில வன்முறையை தூண்டி விட்டு இருக்கிற ஒரு ஆள் உள்ள வருகிற போது தடுப்பது என்பது இயல்பாக ஒரு சமூகம் செய்ய வேண்டிய வேலை. அதுதான் அவங்க செஞ்சு விட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரர் வந்து உங்களை பாதுகாப்பா கூட்டிட்டு போய் மாலை போட விட்டு அசிங்கப்பட்டு நீங்க தெருவுல வந்ததெல்லாம் ஊருக்கு தெரியும். இப்ப என்ன கேட்டிருக்காங்க இந்த பசங்க, போய் என்ன கொடுத்திருக்கிறாங்க வழக்கு அப்படின்னா, 3 பிரிவுகளை வழக்கு தொடுத்திருக்காங்க. 2 சமூகத்துக்கு இடையில பகைமை உண்டாக்கி கலவரத்தை தூண்டுகிற வேலையை அவர் செஞ்சிருக்காரு. திட்டமிட்டே இதை வந்து அவர் உருவாக்கி இருக்காரு. மூன்றாவதா, இதன் மூலமாக பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வேலையை திட்டமிட்டு செய்கிறார். அதான பிஜேபி காலகாலமா செஞ்சிட்டு இருக்கு. அதை ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்திருக்காங்க. அதன் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. உடனே பிடிச்சி உள்ள போனாங்கன்னா கிடையாது. ஆனா வழக்கு பதிவு பண்றதனுடைய அடையாளம் என்ன? உன்னை நாங்க எதுக்குறோம், நீ ஓட்டுக்கு எந்த ஏரியா பக்கம் வராத, ஏன்னா நீங்கள் எங்கள் இனத்தின் எதிரி என்பதுதான் இதன் பொருள். நான் அப்படிதான் பாக்குறேன். யாரு கண்டாங்க கோர்ட்ல எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறீங்கல்ல, அண்ணாமலையை கூப்பிட்டு வச்சு நீதிமன்றம் பேசாதா? இப்பதான் நீதிபதிகள் பூரா நேர்மை நியாயமானவங்களாயிட்டாங்களே, தானே கூப்பிட்டு எல்லா வழக்கையும் அவங்க செய்யறாங்கல்ல, எல்லா வழக்கையும் சுயமோட்டமா எடுத்து அவங்க பண்றாங்கல்ல, ஏன் இதை கூட ஒரு நீதிபதி எடுத்து செய்வார்ல, நம்புவோம். ஆக இன்னைக்கு அந்த ஊர்ல இருக்கிற இளைஞர்கள் சின்ன பசங்க கிட்ட மேலும் ஒரு மிதியை வாங்கி இருக்கிறார் நம்ம அண்ணாமலை. நமக்கு என்னங்க, தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலை நீங்க 1.5 வருஷத்துல நடந்தெல்லாம் கத்துக்க முடியாது மிஸ்டர் அண்ணாமலை. இங்க பழந்துன்னு கொட்டை போட்டவனே காணாம போனது இடம் தான் இந்த அரசியல. இங்க வந்தீங்கன்னா சமூக நீதியும் திராவிடமும் தமிழ் உணர்வும் இல்லாத எவனும் இங்க நிக்க முடியாது. ஆனா அதையே போலியா சொல்லி ஓட்டு வாங்கவும் இங்க முடியாது. புரியுதோ? முத அரசியலுக்கு ஸ்பெல்லிங் படிச்சுட்டு அப்பாலிக்கா வாங்க.